ஓம் நமோ நாராயண, ஓம் நமோ கிருஷ்ண, ஓம் நமோ நாராயண, ஓம் நமோ கிருஷ்ண. Valluvan astrology channel நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ராஜா பேசுகின்றேன். இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சுக்கிர தசை. எல்லாருக்குமே வந்து பார்த்தா சுக்கிர தசை கெடுக்குமா கொடுக்குமா, இந்த ரெண்டே விஷயந்தான். அதாவது குட்டி சுக்கிரன் கெடுக்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தா ஒரு 30 வயசில் வர்ற சுக்கிர தசை கொடுக்கக்கூடியது. சார், ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர தசை வந்துட்டு ஆஹா எனக்கு ஆஹா ஓஹோ, நான் இந்த சுக்கிர தசை மட்டும் பாரு, நான் அப்புறம் எப்படி இருப்பேன் பார்த்தியா, அதாவது வந்து பார்த்தா ஆள் அம்பு அது வந்து காரு பங்களா சொத்து சம்மந்தமான விஷயம் நான் நிறைய இருப்பேன் சார் அப்படின்னு ஒரு சில பேர் சொல்கிறாங்க. ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்க தெரியுமா, இந்த சுக்கிர தசை வந்து ஏன்டா அந்த சுக்கிர தசை எங்களுக்கு வந்துச்சு இல்லை தெரியல, கண்டிப்பாக வந்து பார்த்தா இருக்கிறத விட தொடச்சிட்டு போயிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஜோதிடர் சாரி வந்து ஜாதகர்கள் இருக்கிறாங்க. இப்போ குட்டி சுக்கிரன் என்பது ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை. கேதுடைய நட்சத்திரம் அஸ்வினி, மகம், மூலம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்க குட்டி சுக்கிரன். அப்போ கேதுவுடைய தசை வந்து 2ஆம் பாதமோ 3ஆம் பாதமோ கேது தசை ஒரு 7 வருஷம்தான். அப்போது ஒரு பெண் பிள்ளையோ ஆண் பிள்ளையோ வந்து பார்த்தோன்னா கேது தசை ஒரு 7 வருஷம், அதுக்கப்புறம் சுக்கிர தசை ஒரு 20 வருஷம். அப்போ அந்த 7 வருஷம் ஒரு 2ஆம் பாதத்தில் இருக்குன்னு வச்சுங்க, அஸ்வினி 2ஆம் பாதத்தில் பிறந்திருக்காங்க, ஒரு 3 வருஷத்தில் வந்து முடிஞ்சு போகுது. அதுக்கப்புறம் சுக்கிர தசை வரும்போது அப்போ அந்த சுக்கிர தசை அவருக்கு வந்து நல்லது செய்யுமா கெட்டது செய்யுமா, குட்டி சுக்கிரன் கெடுக்குமா கொடுக்குமா, இதுதான் ஒரு மெயின் முக்கியமான ஒரு விஷயம். இப்போ அந்த குட்டி சுக்கிரன் அப்படின்னு சொன்னால் ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்க தெரியுமா, என் முள்ள பிறந்த பிறகு தான் ஏன் நான் ஒன்றுமே இல்லாமல் இருந்தேன், கட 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 மேலே ஏறி போச்சு, பங்களா வாகனம், தோப்பு துறப்பு, அப்புறம் வந்து வீடு வாகனம் காரு சம்மந்தமான விஷயம். இந்த குழந்தை பிறந்த பிறகு தான் இது நேச்சுரலாக வந்து எனக்கு தெரியும். ஒரு ஜாதகமும் நான் பார்த்தது வந்து அவங்க அப்பா ஒன்றுமே கிடையாது, சுத்தமாக தெருவில் வந்து பொறுக்கிட்டு இருந்தார். அதாவது தெருவில் வந்து பார்த்தீங்கன்னா பிச்சை எடுக்காத குறை. அன்றைக்கி நேரத்தில் ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய் வாங்குறது பெரிய விஷயம். ஆனால் அதே வந்து பார்த்தோன்னா அந்த சுக்கிர தசை வந்து அந்த பையன் பிறந்த பிறகு அப்படியே ஆள் அம்பு பயங்கரமான ஆளாக இன்றைக்கி ஊரில் வந்து ஒரு 4 பேர் மதிக்கத்தக்கதமான ஒரு விஷயம் அது. அந்த குட்டி சுக்கிரன் வந்து கெடுக்கலை, கொடுத்துருக்கு. அப்போ ஏன் கொடுத்தான், எப்படி கொடுத்தான், அதுக்கு ஒரு 4 பாயிண்ட் இருக்குது. அந்த 4 பாயிண்ட் நம்ம தெளிவாக பார்க்கலாம்.
இப்போ அந்த சுக்கிர தசை அப்படின்னு பார்க்கும்போது கத்தி பேல நிற்கிற மாதிரி ஒன்று கெடுக்கும், இல்லை கொடுக்கும். கொடுக்க ஆரம்பிச்சிச்சுன்னா அப்படியே வந்து உச்சாந்தலையில் போய் வந்து உட்கார வச்சிடும். ஆனால் கெடுக்க ஆரம்பிச்சுன்னா அப்படியே தலைகீழ மாறி போயிடும். அதாவுடைய சுக்கிரனுடைய மிகப்பெரிய ஒரு விஷயம். அப்போ அந்த சுக்கிரன் சார் வந்து பார்த்தா எங்கெல்லாம் இருந்தால் ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் மாறும். ஒரு சில பேருக்கு சுக்கிர தசை வரும், அடப்பாவி எனக்கு சுக்கிர தசை ஒன்றுமே இல்லைடான்னு. ஒரு சில பேருக்கு சுக்கிர தசை வரும், பெருசாக வந்து வளர்ச்சி அடைஞ்சிருப்பாங்க. அதில் முதல் பாயிண்ட், எந்த லக்னமோட இருந்துங்க சரியா? சுக்கிரன் வந்து பார்த்தோன்னா ரிஷபம், துலாம், மீனத்தில் உக்காந்துச்சுன்னா அவருக்கு பயங்கரமாக எடுத்து கொடுத்துரும். ஃபஸ்ட்டு பாயிண்ட் தான். அதாவது ரிஷபத்துக்கு ஆட்சி, துலாத்துக்கும் ஆட்சி. சுக்கிரன் வந்து பார்த்தோன்னா மீனத்தில் உச்சம். இந்த மூணு இடத்துல எங்கே வேணால் இருக்கட்டும், எந்த லக்னம் வேணால் இருக்கட்டும், அது நம்ம கவலையே இல்லை. ஆனால் அந்த லக்னத்துக்கு சுக்கிரன் வந்து பார்த்தோன்னா மிதுனம், ரிஷபம், துலாம், மீனம் இந்த ஆகிய இடத்துல இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவன் வந்து பார்த்தா பெரிய யோகாதிபதியாக இருப்பான். அது அவனுடைய ஜாதகமாக இருந்தாலும் சரி, இல்லை அவன் குழந்தை ஜாதகமாக இருந்தாலும் சரி. இது ஃபஸ்ட்டு ரீசன். அந்த சுக்கிர தசை வரும்போது அவனை டாப்பில் தூக்கி விட்டுரும். ரெண்டாவது பாயிண்ட், அதாவது வந்து பார்த்தோன்னா சுக்கிரன் வந்து எங்கே வேணால் இருக்கட்டும், ராகு கூட சேர்ந்துருக்கணும். வக்ரமை ராகு கூட சேர்ந்துருக்கணும். அதே மாதிரி சுக்கிரன் வக்ரமாய் கேது கூட சேர்ந்துருக்கணும். இப்படி இந்த கண்டிஷன் இருந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும். அவனும் வந்து பல லட்சங்கள் சம்பாதிக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் ஒரு விஷயம், ராகு கூட சேர்ந்தால் பெரிய ஆளாக வருவார். ஆனால் கேது கூட சேர்ந்தால் கொஞ்சம் சின்ன சின்ன பஞ்சாயத்து வரும். அதையும் கொஞ்சம் பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தா மூணாவது பாயிண்ட், நீச்சபங்க ராஜயோகம். அப்போ சுக்கிரன் வந்து பார்த்தா நீச்சம் ஆயிடுச்சுன்னா அந்த வீட்டு அதிபதியை யாராவது உச்சமான கிரகம் அதை பார்த்தா நீச்சபங்க ராஜயோகம்னு சொல்லப்படுது. அப்போ அந்த நீச்சபங்க ராஜயோகம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சுக்கிரன் பெரிய ஆள், அதாவது சுக்கிர தசை பெரிய ஆளாக வருவாங்க. நிதர்சனமான உண்மை இந்த ஜாதகத்தில். இந்த மூணு பாயிண்ட்டுமே வளர்ச்சிக்கு கொடுக்கக்கூடியது. அடுத்து வர்ற பாயிண்ட்டு தான் வந்து நமக்கு பிரச்சனை.
சுக்கிரன் வந்து பார்த்தோன்னா தனித்து 6ஆம் இடமும் 8ஆம் இடமும் 12ஆம் இடமும் நின்னால், அதுவும் இந்த கண்டிஷன் இல்லாமல், அதாவது வந்து ஃபஸ்ட்டு கண்டிஷன் என்ன, லக்னத்துக்கு ரிஷபம், துலாம், மீனம் ஆகிய 3 இடத்துல இருந்துச்சுன்னா பெரிய ஆள் ஆக்கி விட்டுரும். அதே மாதிரி சுக்கிரன் வந்து ராகு கூட சேர்ந்தால், கேது கூட சேர்ந்தால், வக்ரமை சேர்ந்தால் சூப்பராக அற்புதமாகிடும். இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டால், சுக்கிரன் நீச்ச பங்க ராஜயோகமாக இருந்துச்சுன்னா சரியாக சூப்பர். ஏன்னா சுக்கிரன் ஒரு இடத்துல நீச்சமாயிடும். நீச்சம்னா எங்கே ஆகும்? மிதுனத்தில் ஆகும். அப்போ அந்த நீச்சத்தில் இருக்கும்போது அந்த இடத்த குரு பார்த்தாலோ, அதாவது குரு வந்து 7ஆம் இடத்துலேருந்து லக்னத்திலேருந்து, அதாவது குரு வந்து மீனத்திலிருந்து ஆட்சி பெற்று பார்த்தாலோ இல்லை உச்சம் பெற்று பார்த்தாலோ, அப்படி பார்க்கும்போது ரொம்ப சிறப்பாக விஷயம் நடந்துடும். அது வந்து நீச்சபங்க ராஜயோகம். அதாவது ஆட்சி பலன் கூட உச்சமாக இருக்கும். அதே மாதிரி ஒரு சுக்கிரன் வந்து 6, 8, 12 மறைஞ்சாவோ, இல்லை ஒரு சாதாரண இடத்துல இருந்தாலோ, இல்லை ஆட்சி இல்லாமலோ, இல்லை இதுவாக அந்த இடத்த கெடுக்கக்கூடியதாக இருக்குமே தவிர இருக்கிறத விட தொலைச்சிட்டு போயிடும். இதுதான் வந்து பார்த்தோன்னா சுக்கிர தசையோடைய யோகம். இந்த சுக்கிர தசை வந்து எல்லாருக்கும் கொடுத்துடாது, ஒரு சில பேருக்கு தான் கொடுக்கும். அது நம்ம ஃபஸ்ட்டு நம்ம ஜாதகத்தில் அனலைஸ் பண்ணணும். சரியா? சுக்கிரன் எங்கே எங்கே உக்காந்துருக்காரு, சுக்கிரன் வந்து பார்த்தோன்னா எந்த இடத்துல இருக்குது, எந்த கிரகம் பார்க்குது, அந்த கிரகத்துக்கு வந்து உச்சமா, ஆட்சியா, நீச்சமா, இப்போ ராஜபங்க யோகமா, நீச்சபங்க யோகமா, இல்லை வக்ரமாக இருக்கா, வக்ரத்துக்கு கூட ராகு இருக்காங்களா, இது வந்து பார்த்தா இதெல்லாம் நம்ம பார்க்கணும். இப்போது 6, 8, 12 சுக்கிரன் நின்று போயிடுச்சுன்னாவே அப்போ அவங்களுக்கு வந்து பார்த்தா என்னென்ன பிரச்சனைகள் வரும்? தொழிலில் கண்டிப்பாக பிரச்சனை வரும். ரெண்டாவது கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை வரும், லேடிஸ் விஷயத்தில் பிரச்சனை வரும். அப்புறம் வந்து பார்த்தா பார்ட்னர் மூலமாக தொழில் தொடங்கினாங்க பற்றி அவங்களுக்கு பிரச்சனை வரும், பணம் சம்மந்தமான பிரச்சனை வரும். வீடு கட்டும்போது பார்த்தா அவங்களுக்காக வீடு கட்டுறதுக்காக பணம் வாங்கியிருப்பாங்க, அந்த பணத்தால் பிரச்சனை வரும். இப்படி ஏகப்பட்ட பஞ்சாயத்தை வந்து பார்த்தோன்னா இஷ்ட விட்டுரும். அப்போ அதனால் வந்து பார்த்தோன்னா சுக்கிர தசை யோகம் கொடுக்கணும். இந்த 3 பாயிண்ட் கரெக்டாக இருந்துச்சுன்னா அவங்கள எங்கேயோ எடுத்துன்னு வச்சிடும். அதாவது நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் இவெல்லாம் ஒன்றுமே இல்லை சார், இவெல்லாம் 2000 அதாவது ஒரு 10 வருஷத்துக்கு மேலே ஒன்றுமே கிடையாது சார், ஆனால் இப்போ பார்த்தா பெரிய ஆள் ஆகிக்கிட்டான் சார், எப்படி சார், என்ன சார்? ஒரு சில பேர் புலம்பக்கூடிய ஆசையும் இருக்கும். ஒரு சில பேர் வந்து எனக்கு சுக்கிர தசை தான் சார் நடக்குது, ஒன்றுமே கிடையாது சார். அதுக்கு ரீசன் இதுதான்.
அப்போது சுக்கிர தசை ஒருத்தர் கொடுக்க ஆரம்பிச்சுன்னா கொடி கட்டி பறந்துடுவாங்க, கெடுக்க ஆரம்பித்தா தர மட்டத்துக்கு போயிட்டுவாங்க. இதுதான் ஒரு விஷயம். இந்த சுக்கிர தசை வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு யோகம் கொடுக்குதா இல்லை வந்து அது இன்னொரு விஷயம்னா அவங்கவுங்க ஜாதகத்துக்கு இண்டிவிஜுவலாக இருக்கணும், சரிங்களா? அது வந்து என்ன பண்ணிகிட்ருக்கு, சரியா? நல்லா வந்து நல்ல புது பணக்காரன் ஆகிறான் பற்றி அவனுக்கெல்லாம் சுக்கிர தசை தான் கண்டிப்பாக இருக்கும். நீ வேணால் அவங்களுடைய ஜாதகத்தை செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக சுக்கிரன் எங்கேயோ ஒரு இடத்துல வந்து வக்ரமோ இல்லை நீச்ச பங்க ராஜயோகமோ இல்லை ஆட்சி உச்சமோ இருக்கும் பாருங்கள், கண்டிப்பாக இருக்கும். ரொம்ப சூப்பராக வேலை செய்யும், சரியா? ஆனால் அதே வந்து இந்த சுக்கிரன் வந்து நம்ம ஆஸ்தி வச்சுருக்கிறவன் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர தசை வரும்போது இந்த மாதிரி கண்டிஷனில் 6, 8, 12யோ இல்லை தனிச்சவோ இருந்துச்சுன்னாவே வேலை செய்யாது. இது ஒரு விஷயம் இருக்குது. இப்படி ஒவ்வொரு ஜாதகத்துலேயும் ஒவ்வொரு விஷயத்தையும் கரெக்டாக வந்து நுணுக்கமாக பார்த்தோம்னா கண்டிப்பாக நமக்கு அதுக்கு ரொம்ப ஈஸியாக வந்து பார்த்தா நமக்கு கணிச்சிக்கலாம். நன்றி, வணக்கம். உங்களுடைய ஜாதகம் ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா இல்லை ஏதாவது வந்து பார்க்குறோன்னா ஸ்க்ரீன் தெரிகிற நம்பரையோ இல்லை டிஸ்கிரிப்ஷனில் தெரிகிற நம்பரையோ எனக்கு கால் பண்ணுங்கள், நானும் பார்த்து சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.